இப்போ மேல் பக்கம் லைன் நம்பர் ஜெரின், கீழ்பக்கம் ஜெஃப்ரின், கீழ்பக்கம் ஜெஃப்ரின், ஜெஃப்ரின் கீழ்பக்கம், கீழ்பக்கம் ஜெஃப்ரின் அழகா நின்றுறான். மேல் கீழ்பக்கம் ஜெஃப்ரின். கண்டித்தான்குளம் வெற்றி புள்ளியோடு ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஏழு ஏழு ஏழு. சும்மா இல்லாத தட்டாத மண்டையிலே கொட்டிடுவேன்.
கேட்டுக்கொள்கிறோம். குமாரபுரம் தேவனாபுரி ரெடியா இருங்க. மண்ணின் மைந்தர் பால்ராஜ், பவுல்ராஜ், JCB owner. அருமை, அருமையான பிடி, அருமை. விட்டுருங்கப்பா, படிக்க போயிடுவோம் பாவம். Third right, third right. இவரை பிடிச்சாலும் 100 ரூபா. அருமை. சத்தம் கேட்கும், தொட்ட சத்தம் கேட்கும். அருமை, அருமையான பிடி. மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் பிடிச்சா பாயிண்ட் கிடையாது, இது கிடையாது, பரிசு கிடையாது. மூணாம் நம்பர் பிடிச்சா பரிசு கிடையாது. 2 பாயிண்ட் எடுத்தா 100 ரூபா. பரிசு மேல பரிசு வந்துகிட்டே இருக்கு, காத்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு கிடையாது.
யூவா பிளேயரு, யூவா பிளேயரு, யூவா பிளேயரு.
என்ன?
இதெல்லாம்
Ready ready ready. Luca Pedro. எங்க வரணும், எங்க வரணும்? வந்துடணும்னு அவன் உள்ளே உட்காந்துட்டான். போச்சு போச்சா. தேர்ட் ரைட், தேர்ட் ரைட், அவசரப்படாதீங்க. Third right. Luca Pedro தொண்டியில் தொட்டப்பட்டார். ஒரு வெற்றி புள்ளி உலகன்குளம். ஆமா, 2 பாயிண்ட் வந்தா 100 ரூபா. 2 பாயிண்ட் வந்தா 100 ரூபா.
3 பாயிண்ட், அதனால 100 ரூபா கிடையாது. 2 பாயிண்ட் தான் 100 ரூபா, 3 பாயிண்டா கிடையாது. 3 பாயிண்ட், 3 பாயிண்ட். பாயிண்ட் என்ன சார்? கண்டித்தாங்குளம் 8, Ulagankulam 5. எப்பா லைன் நம்பர் சரி கரெக்டா நிப்பாட்டு.
கரெக்டாக இழுத்துட்டு வந்துடும். அங்கேருந்து இவன் லைனஸ் தான் சொல்லி விட்டுருவான். அந்தாலும் உள்ளோடி சுற்றி வந்து
ரெடி ரெடி ரெடி. அவசரம் விடாதீங்க. லூக்கா பேதர் வெளியில நிக்காரு. அருமை அருமை அருமையான ஆட்டம், அருமை அருமையான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். அடா அழகா அழகான ஆட்டம். போனஸ் வெற்றி புள்ளி உலகன்குளம்.
ஸ்கோப் போட்டாச்சா? ஜி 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 ஜி. இது நல்லா இருக்கு.
ஆ ஆ பவர் ஆயிரும். அருமை அருமையான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். அடி. நல்ல சிறந்த பிடிக்கு 100 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆமா, வீரர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும், வீரர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும், கொடுக்க மாட்டோம். அதான் ஒண்ணும் செய்யாது.
பேக் பார்க்காம தான்
1.4 Kandithankulam. விறுவிறுப்பான ஆட்டம். லைன் நம்பர் கரெக்டா நில்லுங்க.
ஜெயிச்சிருங்க மாறா.
குமாரபுரம் தேவனாபுரி ரெடியா இருங்க, வந்துருங்க கிரவுண்ட் பக்கத்துல. குமாரபுரம் தேவனாபுரி கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
கடைசி 5 நிமிட ஆட்டம். கண்டித்தான்குளம் 19, Ulagankulam 8. லூக்கோ தொட்ட 1000 ரூபா. அருமை அருமை. 2 வெற்றி புள்ளி மும்பை வாழ்.
ஒரு மாதிரி ஆயிட்டு
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். குமாரபுரம் தெய்வநாயகபேரி. குமாரபுரம் தெய்வநாயகபேரி நீங்க மைதானத்துக்கு வந்துருங்க. அருமை அருமையானபடி. 1 man show, 1 man show. 1 + 2 3.4 Kandithankulam. 100 ரூபா கொடுப்பார். பால் கறந்து வந்துட்டார்.
ரன்னு ஒட்டி பாருங்க.
கொடகர்றங்களா கொடகர்று.
ரன் இல்லை பாயிண்ட்.
பிடிபட்டது, மாடு பிடிபட்டது. 6 வளைஞ்ச நீட்டன் பிடிபட்டான்.
அவ்வளோத்தையும் ஒட்டி வச்சிட்டாரு.
ஏடே உப்பூரணி எங்க இருக்கீங்க?
அவ்வளோத்தையும் கம்மே இல்லாம ஒட்டி வச்சிட்டாரு டேபிள்ல.
என்ன அப்பேன்னு சொல்லிட்டு இருக்கோம். தேவனாபுரி என்ன? தேவனாபுரி, தேவனாபுரிங்க குமாரபுரம் என்ன எங்க இருக்கீங்க?
ஃப்ரெண்ட் நம்ம சைட்ல நல்ல மழை.
வாங்க.
மணி எத்தனை? 7 6?
சார்வால் வந்துட்டு ஜோனி முடிக்காக்கி வாங்க.
6:30.
குமாரபுரம் என்ன எங்க இருக்கீங்க? நேரம் ஆயிட்டு பாருங்க. என்ன அப்மேருன்னு சொல்லிட்டு இருக்கோம். மேட்ச் முடிஞ்சிட்டு. குமாரபுரம், குமாரபுரம் எங்க இருக்கீங்க?
இப்போதான் எடுத்து போகும். அதில் பேனட்டு அடி அடி போய் அந்த ஒருத்தர் கொடை வச்சுட்டு இருக்கார்ல கண்ணாடி போட்டு.